நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியத்தை நிலைநிறுத்த உணவு, மருந்து, உடற்பயிற்சி, தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, உடல் கழிவு நீக்கம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற உண்மை நம்ம அனைவருக்குமே தெரியும். உடல் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு அதிசயத்தை இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு இனமாகத்தான் நம் மனித இனம் இருக்கிறது பார்க்கணும். இன்றைக்கு சத்து மாத்திரைகளை சாப்பிடுவதும், பிராணாயாம பயிற்சிகளை செய்வதும், யோக பயிற்சிகளை செய்வதும், ஆயுர்வேதம், தமிழ் மருத்துவம் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி வாழ்வியல் முறைகளை நாம் வைத்துக் கொள்வதும்னு நிறைய விஷயங்களை நாம் செய்து கொண்டிருந்தாலும் கூட ஏன் நாம் அனைவரும் இன்னும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு செல்ல முடிவதில்லை? ஏன் நிறைய வலிகளும் வேதனைகளும் நம்மை சிரமப்படுத்தி கொண்டிருக்கிறதுங்கிற கேள்வி நம் எல்லோருட மனதிலும் ஏற்படக்கூடியதுதான் இல்லைங்களா? நிறைய பேர் என்னிடத்தில் வந்து பேசும்போது எல்லா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் எனக்கு பர்ஃபெக்ட்லி ஆல்ரைட்டுன்னு வருது, நான் ஏன் எனக்கு இடுப்பு வலி சரியாகலை, ஏன் எனக்கு எழுச்சியின்மை பிரச்சனை இருக்குது, ஏன் எனக்கு மாதவிலக்கு சீராக வருவதில்லைன்னு நிறைய கேள்விகள் கேட்கும்போது வெறும் உடலை மட்டும்தான் நாம் புரிந்து கொண்டிருக்கிறோம். உடலுடைய செயல்பாடுகளையும் உடல் எவ்வாறு இயங்குகிறது அப்படிங்கிறதை பற்றி கூட நாம் புரிந்து கொள்ளவில்லை அப்படின்னு நம்ம புரியுது. பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லுவோம். நீர், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம்னு சொல்லக்கூடிய 5 பஞ்சபூதங்களால் ஆனதுதான் இந்த உலகம். இந்த பிரபஞ்சமே இந்த பஞ்சபூதங்களால் ஆனதுதான். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளுமே இந்த பஞ்சபூதங்களற்ற ஒரு நிலையில் இருக்குமானா இருக்காது. இந்த பஞ்சபூதங்களால் உருவாகக்கூடிய இந்த உடல்ல, உயிர்ல, இந்த பூமியில இருக்கக்கூடிய எல்லா காரணிகளுமே இன்றைக்கு உடல் உயிராக இருக்கக்கூடிய விலங்குகளுமே பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம்ங்கிற 3 தோஷத்தால் நிர்வகிக்கப்படுகிறத பார்க்கிறோம். கோடை காலத்தில் வாதம் அதிகமாக இருப்பதும், மழை காலத்தில் பித்தம் அதிகமாக இருப்பதும், குளிர்காலங்களில் கபம் அதிகமாக இருப்பதும் குறைவதும் மாறி மாறி காலநிலைக்கு ஏற்றாற் போல நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய வாத பித்த கபத்திற்கு ஏற்றாற் போல உடலுடைய அமைப்பும் உயரமும் அழகும் புத்திசாலித்தனமும் நோய்களும் நமக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறத இன்றைக்கு தமிழ் மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் அவ்வளவு அழகாக விளக்கமாக சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ எப்படி நம்ம உயிர் வாழறோம்? சாப்பிட்ற சாப்பாடுனால, நம்ம சுவாசிக்கிற காற்றுனால உயிர் வாழ்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனால் இதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, அதை பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவோம். இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது வெறும் வெளிச்சத்தை மட்டும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியது. அதே போல பிராணன் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் நாம் விடுகின்ற மூச்சு கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தியும் உயிர் சக்தியும் உணவு சக்தியும் ஒன்றாக உடலுக்குள் சேரும்போது, ஒன்றாக உடலுக்குள் சேருகின்ற இந்த 3 சக்திகளும் உடலில் உருவாக்கக்கூடிய உயிர் சக்திக்கு தான் பிராண சக்தி அப்படின்னு பேர். இந்த பிராண சக்தி நம்ம உடம்புல உறுப்புகளுடைய செயல்பாட்டுக்கும் வர்மங்களை பலப்படுத்துவதற்கும், அதை விட முக்கியமாக இன்றைக்கு நம்முடைய சக்கரங்கள் அவயங்களை பலப்படுத்துவதற்கும், உள்ளிருந்து வெளிப்புறமாக, வெளிப்புறத்திலிருந்து உட்புறமாக சுவாசிப்பது போலவே உடலில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படும் போதுதான் நம்மால் உயிர்த்தன்மையோடு உயிர்ப்போடு இருக்க முடிகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. இந்த உயிர்த்தன்மையோடு உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஏற்படுகின்ற எந்த விதமான மாற்றமாக இருந்தாலும் அவை நமக்கு உருவாக்கக்கூடிய நோய்கள் தான் இன்றைக்கு விதவிதமான பெயர்களில் அழைக்கப்படுவது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அந்த வகையில் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போவது உடலுடைய சக்கரங்கள்னு சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள். இந்த ஒவ்வொரு சக்கரமுமே இன்றைக்கு உடலுடைய அடிப்படை உயிர் நாடிகளாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். இன்றைக்கு பிரபஞ்சத்திலிருந்து நாம் எடுக்கக்கூடிய சக்திகள் இந்த 7 சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய நிலையை நாம் அடையும் போது நம்முடைய அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய கோஷம் செரிமான மண்டலம் சார்ந்தது, பிராணமய கோஷம் நம்முடைய காற்று மூச்சு மண்டலம் சார்ந்தது, மனோமய கோஷம் நம்முடைய மனம் சார்ந்தது, விஞ்ஞானமய கோஷம் நம்முடைய அறிவு புத்திசாலித்தனம் சார்ந்தது, ஆனந்தமய கோஷம் இன்றைக்கு இயற்கையோடு ஒன்றி பஞ்சபூதங்களோடு ஒன்றி சித்தத்தன்மை அடைவதற்கு நமக்கு உதவி செய்வது. இந்த 5 கோஷங்களையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி ஓட்டமாக, சீரான சக்தி ஓட்டமாக அவை மாறும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மில் நிறைய பேருக்கு இந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் கெடாத வரை நமக்கு நோய்த்தன்மை ஏற்படவே ஏற்படாது. இப்போ பொதுவாக ஆயுர்வேதத்துல இந்த அடிப்படை கூற்றுக்கள் சிலது சொல்லுவோம். உதாரணத்துக்கு முதல் நிலையில நமக்கு ஒரு நோய் ஏற்படுதுன்னா அது வெறும் வாத பித்த கபத்துடைய அடிப்படை செயல்பாடுகள்ல இருக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். சுலபமான மருந்துகளை சாப்பிட்டாலே சரியா போயிடும். இந்த நிலையில் நோயை நாம் சரியாக கவனிக்கல அப்படின்னும் போது அது உடல்ல இருக்கக்கூடிய 7 திசுக்கள்ல மாற்றத்தை உருவாக்குறத பார்க்கிறோம். 21 வகையான நோய்களாக அவை உருவாகிறத பார்க்கிறோம். அந்த 21 வகை மீண்டும் 6 வகைகளாக பிரிந்து கிட்டத்தட்ட நமக்கு 1200 வகையான நோய்களாக உருவாகிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நிலையிலையும் நம்ம நோயை கவனிக்கல அப்படின்னும் போது அடுத்து நம்முடைய தாதுக்களை அதை பாதிக்கும் போது ஏற்படுகின்ற நோய் அடுத்து வர்மங்களை பாதிக்கும் போது 108 வகையான வர்ம நோய்களாக மாறுறது பார்க்கிறோம். பொதுவாக இந்த தாதுக்கள் வர்மங்கள் வரும்போது உடல் கழிவு நீக்கம் செய்து உடல்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நாம் நீக்கும் போது நோய்த்தன்மை குறைந்து நாம் ஆரோக்கியம் அடைகிறத பார்க்க முடியும். இந்த நிலையிலேயும் நாம் நோய்த்தன்மையை கட்டுப்படுத்த முடியவில்லை அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் நமக்கு அவயங்கள்னு சொல்லக்கூடிய அன்னமய, பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய, ஆனந்தமய கோஷங்கள்ல பாதிப்புகள் ஏற்படும் போது அவை இன்றைக்கு தீர்க்க முடியாத வகைப்பாட்டியல்ல இருக்கக்கூடிய எந்த நோயை நீங்க எடுத்து பார்த்தாலும் இந்த அவயங்கள்ல பாதிப்பு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இதிலேயும் நம்ம கவனம் எடுக்க முடியவில்லை அப்படின்னும் போது கடைசியாக அது சக்கரங்களை பாதித்து நமக்கு நிறைய சக்தி ஓட்டங்களை தடை செய்யக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கும் போதுதான் தீர்க்க முடியாத நோய்களுடைய வகைப்பாட்டியலுக்குள்ள நோய்களுக்குள் நாம் சென்று இன்றைக்கு வாழ்க்கை முழுவதும் மருந்து மாத்திரைகளோடு போராடி கொண்டிருப்பதோ அல்லது அறுவை சிகிச்சை செய்து மீண்டும் நோய்கள் ஏற்பட்டு மீண்டும் அறுவை சிகிச்சைக்கு செய்து இந்த நோய்கள் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை நாம் மாற்ற வேண்டும். இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமாக நாம் குணமடைய வேண்டும் அப்படின்னு வரும்போது சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களையும் ஒவ்வொரு சக்கரமும் நம் உடம்பில் எவ்வாறு வேலை செய்கிறது, அதால் ஏற்படுகின்ற நல்ல கெட்ட பலன்கள் என்ன, அதுடைய செயல்பாடுகள் என்னங்கிற ஒரு புரிதலோடு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய நோய்த்தன்மையை பொறுத்து அந்த சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய முறையான உணவுகளை நாம் சாப்பிட்டு வரும்போது வெறும் வாதபித்த கபதோஷங்கள் மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய ரச, ரத்த, மாமிச, கொழுப்பு, எலும்பு, மஜ்ஜை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள், ஓஜஸ் மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய 108 வர்மங்கள்ல ஏற்படுகின்ற நோய்கள் மட்டுமல்ல, உடல்ல இருக்கக்கூடிய 5 அவயங்கள்ல இருக்கக்கூடிய நோய்கள் மட்டுமல்ல, உடலுடைய பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து நம்மை ஆரோக்கியப்படுத்துகின்ற அந்த ஒரு செயல்பாடு சீராகும் போது உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களையும் வெல்லக்கூடிய ஒரு திறனும், ஆரோக்கியத்தோடு இளமையோடு வாழக்கூடிய ஒரு திறனும் நமக்குள் அதிகமாவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு உங்களுக்கு மூலாதார சக்கரம்னு சொல்லக்கூடிய உடலுடைய அடிப்பகுதியில ஆசனவாய்க்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்கரத்தை பத்தி தான் நான் சொல்ல போறேன். சக்கரங்கள் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி விஷ்ணுவுடைய கையில் இருக்கக்கூடிய சக்கராயுதம் சுழண்டு கொண்டே இருக்கிறதோ அது போல நம்முடைய உடம்பிலும் 7 வகையான சக்கரங்கள் இருக்கிறத பார்க்கணும். ஒவ்வொரு சக்கரமும் நாம் எடுக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும் பிராண சக்தியும் உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய பிராண உயிர் சக்தியும் ஒன்றாக சேர்ந்து இந்த சக்கரங்களுடைய இயக்கத்தை சீராக வைத்துக் கொண்டிருக்கின்ற வரை நமக்கு எந்த விதமான நோயுமே ஏற்படாது. யோகா செய்யும் போது, தியானம் செய்யும் போது, மூச்சு பயிற்சிகள் செய்யும் போது இந்த சக்கரத்துடைய ஓட்ட விகிதங்கள் சீராக்கப்படுவதால தான் கண்ணுக்கு தெரியாத நோய்கள் எவ்வாறு குணமாகிறதுன்னு புரிந்து கொள்ள முடியாமலே நமக்கு குணமாகி விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில முதல்ல நாம் பார்க்கக்கூடியது மூலாதார சக்கரம்னு சொல்லக்கூடிய உடலுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது. முதுகுத்தண்டுடைய அடிப்பகுதியில், நம்முடைய கடைசி முதுகுத்தண்டு பகுதியில் இருக்கிறதாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். சிகப்பு நிறமாக இருக்கக்கூடிய ஒரு சக்கரம் இது பிருத்வின்னு சொல்லக்கூடிய பூமி மகாபூதம், மண் மகாபூதத்தை சார்ந்த ஒரு சக்கரமாக இருக்கிறத பார்க்கிறோம். நம்முடைய உயிர் வாழ்தல், நம்முடைய பாதுகாப்பான தன்மை, நம்முடைய ஸ்டெபிலிட்டின்னு சொல்லக்கூடிய திடத்தன்மை, உடலுடைய வளர்ச்சி, நம்முடைய உடலுக்கு நமக்கும் தேவையான விஷயங்களை தேடி கண்டுபிடித்து நாம் அதை அனுபவிக்க அல்லது எவ்வாறு அடைவதுங்கிற எண்ணங்கள், இவை அனைத்துமே நமக்கு இந்த சக்கரத்தால் தான் நடைபெறுவதை பார்க்கிறோம். நேர்மறை எண்ணங்களும் நேரான விஷயங்களும் உடற்பயிற்சி முதல் கொண்டு எந்த வேலையும் தினசரி செய்ய வேண்டும்ங்கிற பாசிட்டிவ் தாட்டை நமக்கு கொண்டு வருவதற்கு மூலாதார சக்கரம் மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருவேளை இந்த மூலாதார சக்கரத்தில் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னு வந்ததுன்னா நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன? முதல்ல தேவையற்ற பய உணர்ச்சிகள் ஏற்படுவதை பார்க்க முடியும். எதிர்மறை எண்ணங்களோடு தினசரி போராட்டம். இன்றைக்கு மனநோயோடு போராடி கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மூளைக்கு மருந்துகள் கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்களுடைய மூலாதார சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு தேவையான முயற்சிகளை நாம் செய்யும் போது மனதில் ஏற்படுகின்ற பய உணர்ச்சிகள் மிகப்பெரிய அளவில் குறைந்து போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். அதே போல நமக்கு ஒரு பய உணர்ச்சியுடைய விளைவாக ஏற்படுவது ஒரு பாதுகாப்பற்ற தன்மையோடு நாம் இருக்கக்கூடிய இன்செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படுவதை பார்க்க முடியும். என்னதான் நமக்கு அம்மா அப்பா கூட இருந்தாலும், வருமானங்கள், வசதி வாய்ப்புகள், மனைவி, குழந்தை எல்லாமே இருந்தாலும் கூட ஏதோ நமக்கு ஒரு பய உணர்ச்சி, ஐயோ நாளைக்கு இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும், அப்படி ஆச்சுன்னா என்ன ஆகும், எதிர்மறை எண்ணத்தோடு நாம் போராடுறோம் பாருங்க. அதற்கு காரணமே இந்த மூலாதார சக்கரத்தில் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தான். அதே போல வருகின்ற வருமானத்தை வைத்து ஆரோக்கியமாக நாம் வாழ முடியாமல் போவதற்கு காரணம் மூலாதார சக்கரத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான். தொழிலில் நஷ்டம் ஏற்படுவதற்கு ஒரு காரணமே மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான். அதே போல இன்றைக்கு உடல் ரீதியாக வரக்கூடிய சோர்வுகளுக்கு, மன ரீதியாக வரக்கூடிய சோர்வுகளுக்கும் கூட மூலாதார சக்கரம் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கணும். மூலாதார சக்கரம் உடல்ல பலமற்று போகும்போது நமக்கு எந்த வகையான நோய்கள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது சொல்ல முடியாமல் ஏற்படுகின்ற எல்லா வகையான அடி, இடுப்பு, முதுகுத்தண்டில் வருகின்ற வலிகளுக்கும் மூலாதார சக்கரத்துடைய பலவீனம் ஒரு மிகப்பெரிய காரணம். கடுமையான இடுப்பு வலி, மருத்துவர்கிட்ட போறோம், ஸ்கேன் செய்து பார்க்கிறாங்க. பார்க்கும்போது நமக்கு எல்லாமே நார்மலா இருக்கு, தசைப்பிடிப்பா இருக்கும், பயிற்சிகள் செய்யுங்க சரியாகும், சத்து மாத்திரைகள் சாப்பிடுங்க சரியாகும்னு சொல்றதை பார்க்கிறோம். ஆனால் நம்மில் நிறைய பேர் உணர்ந்து கொள்வது கிடையாது, இது மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய குறைபாடினால் நமக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது. முதல்ல ஏற்படுவது முதுகுத்தண்டுடைய அடிப்பகுதியில் ஏற்படுகின்ற மிக கடுமையான வலின்னு சொல்லுவோம். ரெண்டாவது இன்றைக்கு குழந்தையின்மை, இன்றைக்கு அதே போல ஆண்களுக்கு ஏற்படுகின்ற எழுச்சியின்மை, பெண்களுக்கு ஏற்படுகின்ற தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு சொற்று கூட பிடிக்காத அளவுக்கு ஒரு வெறுப்போடு இருப்பது, இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பெண்களுக்கு ஏற்படுகின்ற எல்லா விதமான இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த சிரமங்கள் அனைத்துக்குமே மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கணும். இன்றைக்கு மூலாதார சக்கரத்தை நம்ம பலப்படுத்தினா தான் இன்றைக்கு நிறைய பேருக்கு குழந்தை வருவதை பார்க்க முடியும். குழந்தையின்மைக்காக மருத்துவரை போய் பார்க்கணும். மருத்துவர் நம்மளை பரிசோதனை செய்து பார்க்கிறார். பார்க்கும்போது நமக்கு இந்தந்த நோய்கள் எல்லாமே இருக்கான்னு பார்த்துருக்கோம், எதுவுமே இல்லை, மெடிக்கலி உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தையின்மைக்கான காரணம் என்னன்னு எங்களால் சொல்ல முடியல, அதனால நீங்க செயற்கை முறை கருவூட்டல் முயற்சி பண்ணுங்கன்னு சொல்றாரு இல்லையா. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மூலாதார சக்கரம் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதிக்கு கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய தம்பதிகள் நம்முடைய மருத்துவமனைக்கு வரும்போது அவர்களுக்கு இந்த மாதிரி சிரமம் இருக்கும்போது அந்த சிரமத்தை மாற்றுவதற்கு நாம் கொடுக்கக்கூடிய முயற்சிகள்ல முதல் முயற்சி எதுனா இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்குவது தான். அந்த முயற்சி சீராக இருக்கும்போது நம்ம உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, இந்த உடல் சார்ந்த காரணிகளும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். அதற்கான முயற்சிகளை நாம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா நோய் ஏற்படுவது புரியுது, நோய்த்தன்மையால சிரமப்படுறோம், மருந்து சாப்பிட்றேன் எனக்கு சரியாகல, மாத்திரை சாப்பிட்றேன் எனக்கு சரியாகலன்னு வரும்போது இந்த சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை சீராக்கினால் மட்டும்தான் அது சரியாகுங்கிற ஒரு புரிதலோடு நம்முடைய சிகிச்சை முறை இருக்குமேயானால் அது நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை பார்க்க முடியும். அதுல இன்றைக்கு குழந்தையின்மை சார்ந்த இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நோய்கள் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணமும் கணவனுக்கும் மனைவிக்கும் தாம்பத்தியத்துல அல்லது ஒரு ஆணுக்கு ஏற்படுகின்ற ஆண்மை குறைவுக்கும் தாம்பத்தியத்தில் ஈடுபாடுகள் இல்லாமல் இருப்பதற்கும், பெண்மைக்கும் திருமணத்திலோ அல்லது தாம்பத்தியத்திலேயோ ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லாமல் இருப்பதற்கும் மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான். மலச்சிக்கல் ஏற்படுவது, அதிசாரம்னு சொல்லக்கூடிய டயேரியா ஏற்படுவது, இது எல்லாத்துக்கும் காரணமே இந்த மூலாதார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான். மூலாதார சக்கரம் நமக்கு ஆரோக்கியமாக இல்லை என்றால், அதோடைய திடத்தன்மை ஆரோக்கியமாக இல்லை என்றால், நம்முடைய உடலுடைய ஸ்திரத்தன்மை பாதிக்கிறதுனால நடப்பதில் இருக்கக்கூடிய நோய்கள்ல ஆரம்பித்து இன்றைக்கு நிறைய வகையான மூளை சார்ந்த நோய்களும் நரம்பு சார்ந்த நோய்களும் ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணமாக அவை இருக்கிறத பார்க்கிறோம். எந்த அளவுக்கு மூலாதார சக்கரத்தை பலமாக நாம் வைத்துக் கொள்கிறோமோ, எந்த அளவுக்கு மூலாதார சக்கரம் சார்ந்த சிரமங்கள் அற்று நம்முடைய ரூட் சக்கரான்னு சொல்லக்கூடிய அடிப்படை சக்கரத்தை பலமாக வைத்துக் கொள்கிறோமோ, அந்த அளவுக்கு திடத்தன்மையோடு, இளமையோடு, பொலிவோடு, ஆரோக்கியத்தோடு நாம் வாழ முடியும். அதற்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகள், உணவுகள் என்னங்கிறத பற்றி தான் இப்போ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். முதலாவதாக நமக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்து உணவு எதுனா அமுக்குரா கிழங்கு தான். அமுக்குரா கிழங்குடைய பயன்களை பற்றி பேசும்போது வாதபித்த கபத்தை சீராக்குவதில் ஆரம்பித்து உடலில் இருக்கக்கூடிய 7 தாதுக்களையும் ஓஜஸ்ன்னு சொல்லக்கூடிய உடலுடைய அமிலங்களையும் சீராக்குவதில் பலப்படுத்துவதில் ஆரம்பித்து இன்றைக்கு மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக அமுக்குரா கிழங்கு தான். இரண்டாவது தண்ணீர் விட்டான் கிழங்கு. இன்றைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கை போல நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மற்றும் ஒரு உணவு இருக்குமாங்கிறது ஒரு கேள்வி. நிறைய வகையான உற்சாக பானங்களை நாம் சாப்பிடுகிறோம். அதில் இருக்கக்கூடிய வேதியியல் பொருட்களும் அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்களும் எப்படி உணவாக பயன்படுகிறது அப்படிங்கிற ஒரு விளம்பரத்தை பார்த்து அதை வாங்கி சாப்பிடுகிறோம். தொன்று தொட்டு சித்தர்களும் பெருமகான்களும் இதை பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு சான்றோடு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மருத்துவமும் ஆயுர்வேத மருத்துவமும் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி உணவுகளை நாம் உற்சாக பானங்களாக சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். அமுக்கரா கிழங்கு போலவே தண்ணீர் விட்டான் கிழங்கும் ஒரு தேக்கரண்டி எடுத்து வெந்நீர் பாலில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு பின்பு நாம் சாப்பிடும்போது பெருமாற்றம் உடல்ல ஏற்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இஞ்சியுடைய மருத்துவ குணங்கள், இன்றைக்கு இஞ்சியை போல சிறப்பாக மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மருந்தே கிடையாதுன்னு சொல்லலாம். ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் அதே போல இடுப்புடைய அடிப்பகுதியில நம்முடைய முதுகுத்தண்டுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கும் எரக்ஷன் சொல்லக்கூடிய ஆண்மைக்கும் இஞ்சி ஒரு மிகச்சிறந்த மருந்து. ஒரு வார காலத்திற்கு ஒரு 5 மில்லி இஞ்சி சாறு சிறிதளவு பால்லையோ தேன்லையோ கலந்து சாப்பிடுங்களேன். ஆண்மை குறைந்து போயிருக்கக்கூடிய ஆண்களுக்கு கூட மிகப்பெரிய அளவுல ஆண்மை உருவாகி விடுவதையும், காம இச்சைன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கு தாம்பத்தியத்தில் இருக்கக்கூடிய ஈடுபாடு குறைந்து போயிருப்பவர்களுக்கு ஒரு நாளைக்கு 2 முறை 3 முறை கலவியில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு தாம்பத்தியத்தில் ஒரு விருப்பம் ஏற்பட்டு விடுவதையும் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த இஞ்சியை நம்ம பார்க்கலாம். மஞ்சளுடைய பயன்பாடுகள் இன்றைக்கு வெறும் நோய் எதிர்ப்பு சக்தி, வெறும் உடலுடைய புற்றுநோய் தாக்கத்தை குறைக்கக்கூடியது அளவில் நம்ம பார்க்கிறோமே தவிர இன்றைக்கு உடலுடைய திடத்தன்மைக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஆனா இன்றைக்கு மஞ்சளை போல சிறப்பாக மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அழகான உணவு இருக்குமாங்கிறது நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். இன்றைக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் கூட தினசரி உணவில் மஞ்சளை சேர்ப்பதுடைய தாத்பரியத்தை நாம் அனைவரும் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு கேரட் சாப்பிட்டா கண்ணில் நல்ல மாற்றம் தெரியும். வால்நட் சாப்பிட்டோம்னா நம்ம மூளையுடைய சக்திகள், சிந்தனைகள், மன அழுத்தங்கள் குறையும். இன்னைக்கு பாதம் பருப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இயற்கையாகவே புரதச்சத்து கிடைக்கும், நம்ம சாப்பிட்றோமே தவிர இந்த ஒவ்வொரு உணவுமே உடலுடைய சக்தி ஓட்டத்திற்கும் அதே போல நம்முடைய சக்கரங்களையும் பலப்படுத்த எவ்வாறு உதவுது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று இருக்கும். இன்னைக்கு அமுக்கரா கிழங்கையும் தண்ணீர் விட்டான் கிழங்குகளையும் மஞ்சளையும் போலவே இஞ்சியை போலவே இன்றைக்கு சிறப்பான ஒரு காயகல்ப மருந்துகள் இருக்காங்கிறது ஒரு சந்தேகம் தான். யாரெல்லாம் மூல நோயினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, யாரெல்லாம் சிறுநீர் மண்டல நோயினால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, யாருக்கெல்லாம் மலச்சிக்கலும் மூல நோயும் மிகப்பெரிய சிரமத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறதோ, இஞ்சியையும் மஞ்சளையும் தொடர்ந்து உணவில் ஒரு உணவாக பயன்படுத்துகின்ற பாருங்களேன், பெரிய மாற்றத்தை நம்ம உணர முடியும். அதிமதுரத்துடைய செயல்பாடுகளை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இன்றைக்கு எப்படி அமுக்கரா கிழங்கு மிகச்சிறந்த காயகல்ப மருந்தோ, தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்தோ, அதுபோல அதிமதுரம் ஒரு மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. இன்றைக்கு வட இந்தியாவில் அதிமதுரத்துடைய பயன்பாடுகள் மிகப்பெரிய அளவில் இருக்கிறத பார்க்கிறோம். தென்னிந்தியாவில் நம்ம மிக குறைவாகத்தான் மருந்தாகத்தான் பயன்படுத்துகிறோமே தவிர இது உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் குறைவு. ஆனால் அதிமதுரம் அமுக்கரா கிழங்கை போலவே தண்ணீர் விட்டான் கிழங்கை போலவே மிகப்பெரிய அளவில் நமக்கு பயன்படுத்தக்கூடிய பயன்படக்கூடிய மூலிகை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாரையுடைய பயன்களை நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். வல்லாரை இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக மூளை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய மருந்துன்னு சொல்லப்படுறதை மட்டும்தான் பார்க்கிறோம். இளமையாக ஆரோக்கியமாக வாழ வேண்டும், பெருங்குடல்ல நோய்கள் ஏற்படக்கூடாது, சிறுநீர் தொற்று ஏற்படக்கூடாது நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் வல்லாரையை முறையாக பயன்படுத்தினாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக பார்க்க முடியும். குக்குலுன்னு சொல்லுவோம். இன்றைக்கு நம்முடைய கள்ளி வகை சார்ந்த ஒரு தாவரம் பாலைவனங்கள்லையும் வறண்ட பூமிகள்லையும் பார்க்கக்கூடியது. அந்த பாலைவனங்கள்லையும் வறண்ட பூமிகள்லையும் ஏற்படுகின்ற கோடையுடைய தாக்கம் தாங்காமல் வெடித்து அதிலிருந்து வரக்கூடிய பிசினை தான் குக்குலுவாக நம்ம பயன்படுத்தும். இன்றைக்கு குக்குலுவை மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தான்ல இருந்து தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு குக்குலு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். இந்த குக்குலுவை நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய மூலாதார சக்கரம் மிகப்பெரிய அளவில் பலப்படுவதை பார்க்க முடியும். இந்த மூலாதார சக்கரத்தில் வேலை செய்யக்கூடிய எந்த மருந்தாக இருந்தாலும் உணவாக இருந்தாலும் அது மிகப்பெரிய அளவில் அடிவயிற்றில் இருக்கக்கூடிய பலவீனங்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு தீர்க்க முடியாத நோயின்னு சொல்லக்கூடிய பௌத்திர நோய்க்கு குக்குலு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஆசனவாய் நோய்களுக்கே குக்குலு ஒரு மிகச்சிறந்த மருந்து. அதை நாம் ஒரு மூலிகை தேநீராக பயன்படுத்தும் போது உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். திரிபலாவுடைய பயன்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. எப்படி வாத பித்த கபத்தை சீரமைக்கிறதோ, உடல்ல இருக்கக்கூடிய 7 தாதுக்களுடைய பரிணாம வளர்ச்சி வளர்சிதை மாற்றத்தை சீரமைக்கிறதோ, அதே போல உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற உதவுகிறதோ, அதே போல ஓஜஸை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு சிறப்பானதாக இருக்கிறதோ, அந்த அளவுக்கு நமக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துகள்ல ஒன்றாக திரிபலாவை நம்ம பார்க்கலாம். கருவாப்பட்டை. இன்றைக்கு கருவாப்பட்டை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஆராய்ச்சி, கிட்டத்தட்ட 16,000 ஆராய்ச்சிகள் நடக்கப்பெற்றிருக்கின்ற ஒரு மூலிகை எதுன்னு பார்த்தீங்கன்னா கருவாப்பட்டையை நம்ம சொல்லலாம். சர்க்கரைக்கு நல்லதா, இதய நோய்க்கு நல்லதா, கொழுப்புக்கு நல்லதான்னு சொல்லி உடல் சார்ந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது தான் கருவாப்பட்டையை நம்ம பார்க்கிறோமே தவிர, ஆனால் உடலில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்களை அது சீரமைப்பதால தான் கருவாப்பட்டை இவ்வளவு பெரிய காயகல்பாக மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு தெரிவது கிடையாது. கருவாப்பட்டை மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய அருமருந்துங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பால் முதுக்கன் கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த பால் முதுக்கன் கிழங்கை பொறுத்தவரையிலும் உடலுடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு உடல்ல இருக்கக்கூடிய தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம், இனப்பெருக்க மண்டலம் சொல்லி 5 வகையான திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் அந்த வளர்ச்சிகள்ல இருக்கக்கூடிய சீரான தன்மைக்கும் பால் முதுக்கன் கிழங்கு மிகச்சிறந்த அருமருந்து. இந்த பால் முதுக்கன் கிழங்கை முறையாக நம்ம பயன்படுத்தும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மிகப்பெரிய அளவுல உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படுவது மட்டுமல்ல, உடலுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய மூலாதார சக்கரமே பலமாகி விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு மூலாதார சக்கரத்தை நல்ல பலத்தோட ஆரோக்கியத்தோட வச்சுக்கிட்டோம்னா நமக்கு மனதில் இருக்கக்கூடிய திடத்தன்மையில் ஆரம்பித்து உடலுடைய ஆரோக்கியம் சார்ந்த தன்மை வரை அனைத்துமே ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தி வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த 10 உணவுகளை பற்றி நான் உங்களோடு சொன்னேன். இந்த 10 உணவுகள்ல ஏதாவது ஒன்றோ அல்லது அனைத்துமோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறையான மருந்தாக, ஒரு காயகல்ப மருந்தாக நீங்க பயன்படுத்தலாம். உங்களுக்கு கிடைக்கும்னா நீங்க வெளியில வாங்கி பயன்படுத்தலாம். அல்லது நம்ம மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு உணவு பொட்டலமாக இதை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை பாலிலோ அல்லது வெந்நீரிலோ கலந்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மீட்டெடுக்கப்படுவதை நாம் உணர முடியும். மனதில் இருக்கக்கூடிய கவலை முதல் கொண்டு தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் முதல் கொண்டு ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்கின்ற அந்த குணாதிசயங்கள் முதல் கொண்டு அனைத்துமே மாற்றமடைந்து போவதும், அதைவிட முக்கியமாக ஆயுள், திடத்தன்மை, மகிழ்ச்சியான மனநிலை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் இருக்கக்கூடிய பலவீனங்கள், ஆசனவாயில் ஏற்படுகின்ற நோய்கள், காரணமே இல்லாமல் அடிப்பகுதி முதுகுத்தண்டுடைய அடிப்பகுதியில் ஏற்படுகின்ற வலிகள் வரை குறைந்து போய் மூலாதார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் சீரமைக்கப்படும் போதுதான் மற்ற சக்தி ஓட்டங்கள் சீரமைக்கப்படுங்கிற ஒரு அடிப்படை காரணத்தை புரிந்து அதை பலப்படுத்தக்கூடிய வழிமுறைகளை நாம் செய்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். இந்த வீடியோ இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியத்திற்கான ஒரு அடிப்படையான விஷயமாக நாம் பின்பற்ற வேண்டிய உணவு முறைகள் குறித்தது. இதை நீங்க பின்பற்றி பாருங்க. அல்லது இது சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்குன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கேள்விகளை, சந்தேகங்களை என்னிடம் பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் போது இதற்கான பதிலோ அல்லது மற்றும் ஒரு வீடியோவோ நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறேன். உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ முடியும் ஸ்ரீவர்மாவுடைய வாழ்வியல் கோட்பாடுகளுக்கான அடிப்படையான விஷயமாக மூலாதார சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த வீடியோவுக்கு உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் நம் தமிழ் சமுதாயம் அனைவரிடமும் கொண்டு சேரும்படி ஷேர் பண்ண முடியுமாங்கிறத பாருங்க. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.